ராமாயணத்துல 4 பேர் அண்ணன் தம்பிங்க தானே? கடகடன்னு சொல்லுங்க பேரை. 3 பேர் வந்துடும், 4வது பேர் சிக்கும். சொல்லுங்க பாப்போம். ராம, லக்ஷ்மண, பரதன், சத்ருக்னன். ஓகே, இதுல ஃபேமஸ் ஆனவங்க 3 பேர் தானே. சத்ருக்னன் ஏதாவது ஃபேமஸா? ரொம்ப டீப்பா இந்த சொல்லிட்டு போறேன் நான், டைம் ஆகுது எனக்கும். ரொம்ப டீப்பா சொல்லிட்டு போறேன். உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் மாற்றம் வருகிறதான்னு பாருங்க. சத்ருக்னன் அப்படின்னு அவனுக்கு பேருப்பா. பரதன் யாருன்னு நமக்கு தெரியும், ராமன் யாருன்னு தெரியும், லக்ஷ்மணன் யாருன்னு தெரியும், சத்ருக்னன் யாருன்னு தெரியாது. அவனை பற்றி நிறைய பாட்டு இல்லை. வசிட்டர் தான் பெயர் வைக்கிறார். அவருடைய பெயருக்கு அர்த்தம் சத்ருவை வென்றவன், சத்ருக்னன், சத்ருவை அழித்தவன். நானும் வால்மீகி திருப்பி பார்க்கிறேன், கம்பன் திருப்பி பார்க்கிறேன், துளசி தாசரை பார்க்கிறேன், எங்கேயாவது அவன் ஏதாவது சண்டை போட்டிருக்கானா? எந்த பகையாவது ஜெயிச்சிருக்கானா? இப்ப பகையே ஜெயிக்கல, ஆனா அவனுக்கு சத்ருக்னன்னு பேரு. ஒரு பெரியவரிடத்தில் இதை வியாக்கியானம் கேட்டேன். அந்த உரை சொன்ன அந்த பெரியவர் சொன்னார், ரொம்ப முக்கியமான கருத்து இது. சத்ரு எனக்கு ஒரு பகை, என் வாழ்க்கைக்கு பகையாக இருப்பது உங்கள் வாழ்க்கைக்கு அருளாக இருக்கும். எனக்கு தான் அது பகை, உங்களுக்கு அது பகை அல்ல. இதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். சத்ருக்னனுக்கு எது பகை அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே எது பகை? நம் இலக்கை சிதறடிக்கின்ற எந்த ஒரு கருத்து வந்தாலும் அது நமக்கு பகை தானே. நம் இலக்கை நோக்கி நாம் போறோம், அந்த இலக்கை அடைய முடிய, நல்ல இலக்கு அது, என் பிறப்பின் நோக்கம், அந்த நோக்கத்தை நோக்கி நான் போகிறேன். போகின்ற பொழுது அதற்கு தடையாக வருவது எதுவும் பகைதானே. எனக்கு அது பகைதான். ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லுவேன், உங்களுக்கான பகை எது என்பதனை கண்டுபிடியுங்கள், அதை ஜெயிச்சிருங்க. யாருக்கோ இருக்கக்கூடிய பகை உங்களுக்கான பகை அல்ல. இப்ப யூடியூப் சேனல்ல நான் பேசுறேன், எனக்கு யூடியூப் சேனல் பகை அல்ல. பல பேர் ஆன்லைன்ல பல குற்றங்கள் நிகழ்த்தக்கூடிய சூழலில் மாட்டிக்கொள்கிறார்கள். அவர்களுக்கு அந்த ஆன்லைன் வாழ்க்கை என்பது பகை. ஒருத்தருக்கு வரம், ஒருத்தருக்கு பகை. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும் நாம. பாருங்க, சத்ருக்னன் தன் வாழ்க்கையின் மூலமாக இதை நமக்கு சொல்லிவிட்டு போகிறான். லக்ஷ்மணனுடைய வாழ்க்கை நோக்கம் ராமனுடன் இருப்பது, சத்ருக்னனுடைய வாழ்க்கை நோக்கம் பரதனோடு இருப்பது. பரதனோடு இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை, அந்த இலக்கை அடையவே முடியாதபடிக்கு ஒருத்தன் இருக்கிறான்.
அவன் பேரழகன். அவன் முன்னால வந்தாலே அப்படியே ஆன்மா மண்டிட்டு அவன் பின்னாலேயே நடந்துரும். அவன் தான் ராமன். ராம சௌந்தரியம். ராமன் அப்படி பார்த்துட்டாங்கன்னா, அவன் சிரிக்கிறத பார்த்துட்டாங்கன்னா யாரை பத்தியும் கவலைப்படாம அவனை பற்றி மட்டுமே நினைக்கக்கூடிய ஒரு பேராற்றல் பெற்ற ஒருவன். ஆனால் சத்ருக்னன் பரதனோடு இருக்கின்ற பொழுது அல்லது பரதன் இல்லாமல் தனிமையில் இருக்கின்ற பொழுதும் நிமிர்ந்து அந்த சௌந்தரியத்தை பார்க்கவே மாட்டான். ஏனென்றால் பார்த்தால் தன்னுடைய பிறப்பின் நோக்கம் தடைபடும் என்பதற்காக ராம சௌந்தரியம் என்கின்ற பகையை அவன் வென்றான். அதனால் அவனுக்கு சத்ருக்னன் என்று பெயர். நம் வாழ்க்கையில் நமக்கு முன்னால் வரக்கூடிய அது பெரிய அன்பாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், வாழ்க்கையில் நமக்கான எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கட்டும், நம்முடைய இலக்கை அடைய முடியாதபடிக்கு தடையாக இருக்கக்கூடிய எதுவும் நமக்கு பகைதான் என்று யோசிக்கக்கூடிய அந்த குணம் நமக்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் சொல் நமக்கு புரியும். நான் இதை சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது. ஒரு 5 நிமிடத்தில் சொல்லிவிட்டு போகிறேன். பிரேயர்ங்கிறது என்ன தெரியுமாங்க? பிரார்த்தனை என்பது என்ன தெரியுமா? எந்த சூழலையும் மாற்றாது. இன்னைக்கு நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. அந்த சூழலை எதிர்கொள்வதற்கான திட்பத்தை உங்களுக்கு தரும். அவ்வளவுதான் பிரார்த்தனைங்கிறது. அதை நீங்கள் எதிர்கொள்வீர்கள், அதில் தோற்க மாட்டீர்கள். இதை எதிர்கொண்டு அதை ஜெயிப்பதற்கான ஆற்றலை வளர்த்துக் கொள்வதற்கு பெயர் தான் பிரார்த்தனை. ஒன்னும் மந்திர சக்தி அல்ல அது. நம்மை நாமே சரி செய்து கொள்வது, நம்மை நாமே புனரமைத்துக் கொள்வது, அதற்கு பெயர் தான் பிரார்த்தனை. பல இடங்களில் நாம் தவறு செய்கின்ற இடம் எது தெரியுமா? கவனம் சிதறடிப்புன்னு சொன்ன நான். நம்மில் பல பேருக்கு இது எத்தனாவது நாள் சார்? 10வது நாளா? எத்தனை நாள் சார் இருக்கு? ஒரு நாள் இருக்கா? என்னெல்லாம் இனிமேல் பேச கூப்பிடும் போது முதல் நாளே கூப்பிட்டுருங்க. ஏன்னா புக்கு எப்படி வாங்குறதுன்னு சொல்லி கொடுத்துருவேன். சட்டுன்னு போய் வாங்கக்கூடாதுங்க எந்த புக்கையும். ஃபர்ஸ்ட் நாள் சுத்தி பார்க்கணும். ரெண்டாவது நாள் அந்தந்த புக்கில் இருக்கக்கூடிய ப்ராஸ்பெக்டர்ஸை வாங்கிக்கணும். வீட்டில் போய் டிஸ்கஸ் பண்ணணும். எவ்வளவு பணம் இருக்குன்னு பார்க்கணும். அந்த பணத்துல எதை வாங்க முடியும் என்று சில பேரிடத்தில் அறிவுரைகள் கேட்டுக்கொள்ளலாம். இப்ப எதை வாங்கலாம், நான் கண்டிப்பாக படிக்க வேண்டிய புத்தகம் எது என்று பார்த்து கேட்டு திட்டமிட்டு வந்து வாங்குங்க. நமக்கு அப்படி இல்லை. போறோமா காசு அந்த வடிவேல் சார் காட்டுவார்ல, முக்கியமான புக்கு கடைக்கு போகும்போது பர்சு காலியா இருக்கு. அப்படி அல்ல, திட்டமிடுங்கள். புத்தகத்தை வாங்குவது என்பது நீங்கள் நகை வாங்குவதை விட, நிலம் வாங்குவதை விட மிக முக்கியமான ஒரு திட்டமிடல் என்பதனை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். நான் யோசிக்கிறேன் என்ன புத்தகம் வாங்குவது. 8000 ரூபாய்க்காவது வாங்கிடுவேன் நான் ஒரு வருஷத்துக்கு புத்தக கண்காட்சிகள்ல. ஒரு புத்தக கண்காட்சிக்குள்ள போன வாட்டி 12,000 ரூபாய் ஆயிடுச்சு. நான் தேவைப்பட்டது அத்தனை புத்தகங்கள் வாங்கிட்டேன். தயவு செஞ்சு யாரும் கடனா புக்கை கேட்டா கொடுக்காதீங்க.